கவிஞனாய் மாறிட வேண்டும். மார்கழி பனித்துளி நீரென மாறியே புல்லிடை இருத்தல் வேண்டும். அந்த பனித்துளி நீரினை பகலவன் பருகினும் நிலையினை பெறுதல் வேண்டும். மார்கழி பனித்துளி நீரென மாறியே புல்லிடை இருத்தல் வேண்டும். அந்த பனித்துளி நீரினை பகலவன் பருகும் நிலையினை பெறுதல் வேண்டும். ஊரது கோடியில் ஊருணியாய் வளைந்தே பாய வேண்டும். அந்த ஊருணி நீரினில் ஓடி விளையாடி ஊற்றினை சுவைத்திடும் சிறுவனாய் மாற வேண்டும். ஊரது கோடியில் ஊருணியாய் மலைந்தே பாய வேண்டும். அந்த ஊருணி நீரினில் ஓடி விளையாடி ஊற்றினை சுவைத்திடும் சிறுவனாய் மாற வேண்டும். மாலை கதிரவன் மேற்கே மறையும் பொழுதினில் செவ்வண்ணமாய் ஆக வேண்டும். அந்த செம்மையில் மூழ்கிடும் சிகரங்களில் சீர்மிகு சோலைகளாய் மாற வேண்டும். மாலை கதிரவன் மேற்கே மறையும் பொழுதினில் செவ்வண்ணமாய் ஆக வேண்டும். அந்த செம்மையில் மூழ்கிடும் சிகரங்களில் சீர்மிகு சோலைகளாய் மாற வேண்டும். சோலைகளின் சலசலப்பில் சுகமான தென்றலது சிலிர்ப்பென மாற வேண்டும். அந்த சிலிர்ப்பினில் இளைப்பாறி இமை மூடி சிருங்கார கனவுகள் காண வேண்டும். சோலைகளின் சலசலப்பில் சுகமான தென்றலது சிலிர்ப்பென மாற வேண்டும். அந்த சிலிர்ப்பினில் இளைப்பாறி இமை மூடி சிருங்கார கனவுகள் காண வேண்டும். காதலது போதையில் கண்மூடி கிடக்கையில் காலங்கள் மாற வேண்டும். அந்த கால சுழற்சியில் காவியம் படைத்திடும் கவிஞனாய் மாற வேண்டும். காதலது போதையில் கண்மூடி கிடக்கையில் காலங்கள் மாற வேண்டும். அந்த கால சுழற்சியில் காவியம் படைத்திடும் கவிஞனாய் மாறிட வேண்டும். நன்றி, வணக்கம்.